ராஜா யானையும் எலியும். ஒரு பழம்பெரும் ராஜ காலத்துல ஒரு எலி வாழ்ந்துகிட்டு வந்துச்சு. அந்த எலிக்கு ரொம்ப தாழ்வு மனப்பான்மை. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்கள மாதிரி நாம இல்லையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் அந்த எலி ராஜாங்க சாலையில நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த ராஜாங்கத்தோட ராஜா நகர்வலம் வந்தாரு. ஒரு பெரிய யானையில ஏறி அவரு தன்னோட பயணத்தை நடத்தினாரு. அத பார்த்த எலிக்கு ரொம்ப பொறாமையா போச்சு. இந்த யானை மாதிரி உடம்பு தனக்கு இல்லையே, அப்படி இருந்திருந்தா இந்த யானைக்கு கிடைக்கிற மரியாதையை எல்லாம் எனக்கும் கிடைத்திருக்குமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுருச்சு. அப்பதான் ஒரு பூனை அந்த எலிய கவனிக்கிறத பார்த்துச்சு எலி. அடடா யானைய பார்த்துக்கிட்டே பூனைய கவனிக்காம விட்டுட்டோம்னு நினைச்சுக்கிட்டே அங்க இருந்த ஒரு பொந்துல போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு. எலி ரொம்ப சின்னதா இருந்ததால பூனையால அந்த எலிய கண்டுபிடிக்க முடியல. அப்பதான் அந்த எலிக்கு அறிவு வந்துச்சு. அடடா சுலபமா தப்பிக்கிற அளவுக்கு நமக்கு சின்ன உடம்பு கடவுள் கொடுத்திருக்காரு, இதை விட்டுக்கிட்டு யானை மாதிரி பெரிய உடம்பு வேணும்னு முட்டாள்தனமா வருத்தப்பட்டுட்டோமேன்னு நினைச்சிச்சு. அன்னையில இருந்து தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளிப்பட்டு நல்லபடியா தன்னோட வாழ்க்கையை வாழ தொடங்கியது அந்த எலி. பொறாமை குணம் கொண்டவர்களுக்கு அவர்களை வீழ்த்த வேறு பகையே வேண்டாம். அந்த குணமே அவர்களை வீழ்த்திவிடும்.